எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Dyna Track 241 DI அதோட சேர்ந்து ஒரு Jaysan Baler, இது ரெண்டும் தாங்க செட்டாக சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த மேசி ஃபர்குசன் 241 DI இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயரும் உங்களுக்கு 2022 மாடலுங்க. ஹெச்பின்னு உங்களுக்கு 42 HP கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங் வருதுங்க. டியூவல் கிளச்சு, ஆயில் பிரேக்கு, வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, பெரிய இரும்பு டாப்பு, ஹூக்கு பட்டு பம்பரு உங்களுக்கு அனைத்து இருக்குங்க. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கு ஃப்ரண்ட்டு உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 80லேருந்து 90 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. நல்லா தெளிவான கண்டிஷனாக இருக்குது. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு 1145 ஹவர் ஓடி இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் HP 42 HP power steering, dual clutch மற்றும் செல்ஃப் சேஃப்டி இருக்கனால உங்களுக்கு பேலர் யூசேஜுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்குங்க. பேலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெய்சனுங்க, மாடல் 2020ங்க. இது உங்களுக்கு நல்ல ரன்னிங் கண்டிஷனில் இருக்குங்க. பேலரு மற்றும் டிராக்டர் எந்த ஒரு வேலையும் இல்லைங்க. அப்படியே எடுத்துகிட்டு போய் நீங்கள் பேலரு ஓட்டலாம். வண்டி உங்களுக்கு இது வரைக்கும் ரொட்டவேட்ரு யூஸ் பண்ணாத வண்டிங்க. ஒன்லி பேலர் மட்டும் ஓட்டுருங்க. சேறு ஓடாத வண்டிங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு விராலிமலையில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலயமா சேல்ஸ் பண்ண நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் வீடியோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. இந்த டிராக்டர் மற்றும் பேலருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6,35,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் பேலரோட கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் சொல்லி சந்திப்போம். அது வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.